இந்த வீடியோவில் வந்து இந்த மாதிரி மொபைல் வந்து நம்ம வந்து எல்லாருமே வந்து யூஸ் பண்ணியிருப்போம். என்னடா அந்த மாதிரி மொபைல்னு சொல்லிட்டு ஜியோ ஃபோன் சொல்கிறேன்னு நீங்கள் சொல்கிறது வந்து எனக்கு வந்து கேட்குது. நான் வந்து உதாரணத்துக்கு இந்த மொபைலை வந்து காமிச்சேன். இந்த மாதிரி மொபைலில் வந்து இந்த மாதிரியோ அல்லது வேறு மாதிரியோ மதர் போர்டு வந்து இருக்கும். ஆனால் நிறைய பேர் வந்து இந்த மதர் போர்டை பற்றி எதுவுமே தெரியாது. இதை வந்து தூக்கி வந்து குப்பையில் வந்து தூக்கி போடுறாங்க. அந்த மாதிரி தான் எங்கள் வீட்டில் குப்பையில் தூக்கி போட்டிருந்த ஒரு 3 மதர் போர்டு வந்து நான் வந்து பொறுக்கி வந்து எட்டுன்னு வந்துட்டேன். இந்த மதர் போர்டில் வந்து என்னென்ன பார்ட்ஸ் இருக்குது, அதோட பேர் என்ன, அதோட ஃபங்க்ஷன் என்ன, அது மட்டும் இல்லாமல் அதை வந்து நம்ம ரீயூஸ் பண்ண முடியுமா, அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து கோல்டு இருக்குது அப்படின்னு ஏகப்பட்ட உரட்டுறானுங்க. அது வந்து உண்மையிலேயே உண்மையாக இல்லை பொய்யான்னு தான் பார்க்க போகிறோம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். என்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 3 மொபைலோட மதர் போர்டு வந்து இருக்குது. இது என்ன பிராண்டுன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து நோக்கியா தான். பார்த்தாலே தெரியும், சில பேருக்கு வந்து எல்லாருமே தெரியும். இந்த மொபைலை பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து நோக்கியா தான். இந்த மொபைலை பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து நோக்கியா தான். என்னடா நோக்கியாவே இருக்குன்னு சொல்கிறீங்க, ஏன்னா நோக்கியா தான் சொல்லி சொல்லி பழகி போச்சு. நோக்கியா தான் எல்லாம் வந்து அதிகமாக வந்து யூஸ் பண்ணுறாங்க ஓல்டு மொபைல்ஸ் எல்லாம். இந்த 3 மொபைலில் வந்து என்னென்ன பார்ட்ஸ் இருக்குது, என்னென்ன பார்ட்ஸ் தேவைப்படும், என்னென்ன பார்ட்ஸு தேவைப்படாதுன்னு பார்க்கலாம். முதல்ல இந்த ஒரு Mobile mother boards வந்து பார்க்கலாம். இதில் ஃப்ரண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா 4 LED வந்து இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும், 1 2 3 4 LED. ஆனால் இதில் எந்த வந்து பட்டனு எதுவுமே வந்து கிடையாது. ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா கேமராவுக்கான அந்த ஒரு ஸ்டிப்பு மாட்டுறதுக்கான அந்த ஒரு லாக் டைப் இருக்குது. பேக் சைடில் பார்த்தீங்கன்னா 3.5 mm ஹெட்ஃபோன் ஜாக் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சார்ஜ் பண்ணுறதுக்கான அந்த மைக்ரோ USB charge இருக்குது. அப்புறம் பேக் சைடு கேமரா இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா மெமரி கார்டு போகிறதுக்கான அந்த ஒரு ஸ்லாட்டு. அதுக்கப்புறம் இது பார்த்தீங்கன்னா சிம்மு போகிறதுக்கான அந்த ஒரு ஸ்லாட்டு, டபுள் சிம்மு போடுற மாதிரி. இது பார்த்தீங்கன்னா மெயின் ப்ராசஸிங் ஐசி தான், சின்ன சின்ன ஐசி. இதில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ப்ராசஸிங் ஐசி. அதாவது இதுதான் இதோட மொத்த மதர் போர்டையும் கட்டுப்பாடு. இந்த மொத்த மதர் போர்டு ஃபங்க்ஷன் ஆகிறதுக்கு இந்த ஐசி தான் காரணம். இதோட பேர் வந்து மீடியா டெக், ஏகப்பட்ட பேர் இருக்கும். கீழே கட்டமாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம பேட்டரியை மாட்டக்கூடிய அந்த ஒரு பாயிண்ட்டு தான். சைடில் பார்த்தீங்கன்னா 2 பட்டன் இருக்கும். இவ்வளோ தான் அந்த மதர் போர்டில் இருக்கிறது. இது நம்மளுக்கு என்ன தேவைப்படும் பார்த்தீங்கன்னா அந்த சைடில் இருக்கிற 2 பட்டனை வந்து சின்ன சின்ன பட்டன் வந்து தேவைப்படும். அது மட்டும் இல்லாமல் இந்த சார்ஜிங் பாயிண்ட் தேவைப்படும், ஹெட்ஃபோன் ஜாக்கும் தேவைப்படும். அது மட்டும் இல்லாமல் அந்த பேட்டரி மாட்டக்கூடிய இந்த ஒரு ஹோல்டரும் தேவைப்படும். அடுத்து இந்த மதர் போர்டில் பார்த்தீங்கன்னா மதர் போர்டு ரொம்பவே க்ளீனாக பளிச்சுன்னு இருக்குது, பார்த்தீங்கன்னாவே தெரியும்.
இதில் என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இதிலே வந்து மெமரி கார்டு போடுறதுக்கான அந்த ஒரு ஸ்லாட்டு, அது மட்டும் இல்லாமல் சிம் 1 சிம் 2 போடுறதுக்கான அந்த ஒரு ஸ்லாட்டு, அதுக்கப்புறம் வழக்கம் போல் அந்த சார்ஜிங் பாயிண்ட்டு, அதுக்கப்புறம் பேட்டரியை மாட்டக்கூடிய அந்த ஒரு ஹோல்டரு, அதுக்கப்புறம் USB cable, அதுக்கப்புறம் பேக் சைடு வந்து சின்ன எல்இடி வந்து கொடுத்துருக்கானுங்க. இது நல்லா எரியும் நினைக்கிறேன். இதை நம்ம வந்து ரீயூஸ் பண்ணலாம். ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி எந்த ஒரு கீபேட் லைட்டும் இல்லை. அவ்வளோதான் இந்த மாதிரி போர்டு இருக்கிறது. அடுத்து இந்த மாதிரி போர்டில் பார்த்தீங்கன்னா சேம் அதே தான். பேக் சைடு வந்து கேமரா இருக்குது. சிம் 1 சிம் 2 போகிறதுக்கு அந்த ஒரு ஸ்லாட்டு. இது என்னடா பெருசாக ரவுண்டாக இருக்குன்னு நீங்கள் சொல்கிறது எனக்கு வந்து கேட்குது. இது வந்து ஸ்பீக்கருக்கான அந்த ஒரு லைன் தான். இந்த ரெண்டு தவளையும் கம்மி டச் பண்ணால் ஸ்பீக்கர் வந்து ஒர்க் ஆகும். அது பின்னாடி இருக்கிற மூடி இருக்கும். கீழே வந்து ஒரு சின்ன எல்இடி மாதிரி இருக்கும். இது வந்து கீபேடுக்கான அந்த ஒரு எல்இடி தான். அதே மாதிரி கீழே வந்து ரேமு மீடியா டெக்னு எழுதியிருக்கும், பார்த்தீங்கன்னாவே தெரியும். இதான் மெயின் ரேமு ப்ராசஸிங்கு. அது மட்டும் இல்லாமல் மைக் இருக்குது. அதுக்கப்புறம் சார்ஜ் மாட்டுறதுக்கான அந்த ஒரு சார்ஜிங் ஹோல்டர் இருக்குது, பேட்ரி ஹோல்டர் இருக்குது. இதில் வந்து நம்ம சார்ஜ் போடக்கூடிய அந்த ஒரு பாயிண்ட் வந்து இல்லை. இது வந்து சின்ன பின் சார்ஜரு, அதாவது அதனால் வந்து இல்லை. இதில் முன்னாடி பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே ரொம்ப நல்லா இருக்குன்னு தெரியும். ஆனால் டிஸ்பிளே வந்து போயிடுச்சு, சுத்தமாக வந்து வேலை செய்யாது. ஃப்ரண்ட்டில் ஸ்பீக்கர் இருக்குது, இதை நம்ம ரீயூஸ் பண்ண முடியும். அவ்வளோதான். இப்போ வந்து இந்த 3 மதர் போர்டில் என்னென்ன இருக்குது என்னென்ன இல்லை நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. இதில் வந்து கோல்டு இருக்கா இல்லையான்னு நம்மளோட ஃபைனல் டச்சுக்கு வரலாம். இதில் வந்து கோல்டு வந்து எடுக்க முடியும். எதில்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன டாட்டு, இந்த லைன்ஸு, அது மாதிரி இந்த சர்க்கிள், அது மாதிரி இந்த பின்னு மாதிரி இருக்கும். இதெல்லாம் வந்து கோல்டு வந்து மிக்ஸ் ஆகிருக்கும். கரெக்டான கோல்டு கிடையாது. கோல்டோட அந்த ஒரு சின்ன சின்ன பார்ட்ஸ் வந்து மிக்ஸ் ஆகிருக்கும். இதை வந்து நம்ம ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன் மூலிமா சில பொருட்களை வச்சு எடுக்கலாம். அது எப்படின்னு நான் நிறைய வீடியோ பார்த்தேன். ஆனால் எனக்கு அது வாங்குற பொருள் என்கிட்ட வந்து இல்லை. அதனால் கோல்டு இருக்குன்ற விஷயம் மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. அவ்வளோதான் அந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக இந்த மாதிரி மொபைல் மதர் போர்டு நீங்கள் யூஸ் பண்ணியிருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அருமையான சூப்பரான தெளிவான அழகான வீடியோவை பார்க்கலாம். Thanks friends.